எல்லோருக்கும் வணக்கம். முதலிரவில் பிரியும் தம்பதிகள், இது ஒரு அதிசயமான ஒரு நிகழ்ச்சி. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எங்கிட்ட கேட்குறாங்க, சில பேர் நேர்லேயும் வர்றாங்க. ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, முதலிரவுக்கு போய் சிறிது நேரத்திலே அந்த ஆண் வெளியில் வந்துடுறான். அங்கே உடன்பாடு இல்லை, நல்ல பேச்சு இல்லை, நல்ல தாம்பத்தியம் இல்லை, ஏதோ சில காரணங்கள். பெற்றோர்கள் கேட்டால், ஐயா என்கிட்ட ஒன்றும் சொல்லவே மாட்டேங்கிறாங்க, ரெண்டு பேரும் சரியாக பேசிக்கல, முதல்வருக்கு போய் அரை மணி நேரத்தில் வெளியில் வந்துட்டான் அந்த பையன், அந்த பொண்ணோட பேசுறது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படியே சில காலங்கள் ஓடுது. இதற்கு என்ன காரணம்? பல காரணங்கள் உண்டு. அதாவது ஏழாம் அதிபதி எங்கே சேர்ந்திருக்கிறான், அதே மாதிரி சுக்கிரன் கலஸ்தரஸ்தானத்தில் இருக்கிறானாம், கலஸ்தரோ பாவ நாஸ்தியோ அப்படின்னு இருக்குது. அங்கே இருந்தாலும் சந்திரன் சுக்கிரன் ரெண்டு பேரும் கலஸ்தரஸ்தானத்தில் இருந்தாலும் அவர்களை ராகு கேது பார்த்தாலும் பல காரணங்கள். நான் சொல்கிறது ஒரு 5%. அந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்கும். பல காரணங்களை திறனாய்வு செய்து ஏன் இந்த முதலிரவிலிருந்து வெளியில் வந்தாங்க, ஏன் அங்கே தாம்பத்தியம் நடக்கலை, அதே மாதிரி யோனி ரஜ்ஜு மற்ற விஷயங்களையும் பார்க்கணும், தினம் கணம் மகேந்திரத்தெல்லாம் பார்க்கணும், இவைகளில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா. சில ஜாதகர் ஜோதிடர்கள் வந்து ஜோதிடர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, இவங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் எழுதி கொடுங்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி எழுதி கொடுத்தா அது மணமக்கள் வாழ்க்கை நல்லா இருக்காது. அதுதான் திரும்ப திரும்ப நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் சொல்கிறேன். வெறும் நட்சத்திரம் பொருத்தம் பார்த்து திருமணத்திற்கு முகூர்த்த லக்கணம் குறிக்காதீர்கள். ரெண்டு பேர் ஜாதகத்தையும் முழுசாக திறனாய்வு பண்ணணும். லக்கணத்திலிருந்து 12ஆம் பாவம் வரலையும் பார்த்து இவைகளுக்கும் அந்த ஆண் ஜாதகத்துக்கும் பெண் ஜாதகத்துக்கும் ஒத்து போகிறதா அப்படின்னு பார்க்கணும். பார்த்தால்தான் அந்த மணமக்கள் நீண்ட நெடுகாலம் அந்யோன்யமாக அற்புதமாக நல்ல தாம்பத்தியம், நல்ல உறவு, நல்ல மகிழ்ச்சியாக குழந்தை பாக்கியத்தோடு வாழ்வார்கள். இல்லை என்றால் இந்த முதலிரவிலேயே வெளியில் வந்தவங்க தான் திரும்ப ஒன்று சேரவே மாட்டாங்க. அதற்கு சில அற்புதமான பரிகாரங்கள்லாம் வந்து சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அதற்காக சில பரிகாரங்கள்லாம் செய்து அதை ரெண்டு பேரும் செய்துட்டு திரும்ப ஒரு நல்ல நாளில் நல்ல ஒரு முகூர்த்தத்தில் திரும்ப ஒரு முதலிரவு ஏற்பாடு செய்து ஒன்றும் தவறில்லை. அதன் பிறகு அவர்கள் ஒன்று சேர்ந்து தாம்பத்தியம் வைத்து கொண்டால் அவர்களுக்கு இந்த பிரச்சனை வராமல் நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல அற்புதமான வாழ்க்கை இறைவன் தருவான். ஜோதிட சாஸ்திரம் இதைத்தான் வலியுறுத்துகிறது. முதலிரவு குறிக்கின்ற நேரமும் அவர்களுடைய லக்னத்திற்கும் அவர்களுடைய ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் எதிராக இருந்தாலும் அதெல்லாம் பார்க்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்னைக்கு சந்திராஷ்டமமாக இருக்கக்கூடாது, சுக்கிரன் எதிரில் இருக்கக்கூடாது, பல காரணங்கள் இருக்குது. அவைகளெல்லாம் ஒற்று பார்த்து இந்த 10 பொருத்தத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அதையும் சரி பண்ணணும். எல்லாவற்றையும் சரி பண்ணுறதுக்கு பரிகாரங்கள் இருக்குது. எதுக்கு இவ்வளோ கோயில்கள் இருக்குது, நவகிரகங்கள் இருக்குது. நம்ம எல்லாம் அதை யோசித்து அதை நம்ம ஒத்துக்கணும். ஏன்னா இப்படி பிரிஞ்சு போகிறாங்க, இத்தனை கோர்ட்டில் இத்தனை விவாகரத்து கேஸ் ஏன் நடக்குது? கணவன் மனைவி திருமணம் கஷ்டப்பட்டு அப்பா அம்மா செலவு பண்ணுறாங்க, எத்தனையோ லட்சம் செலவு பண்ணி ஒரு திருமண மண்டபத்தில் பண்ணுறாங்க.
சாப்பாடு போடுறாங்க. அப்படிங்கும்போது ஏன் இப்படி இந்த பிரிஞ்சு போகிறாங்க? அதை நல்ல திறனாய்வு செய்யணும். அப்போது ஒரு பெண் ஒரு நம்மளுடைய மருமகனும் மகளும் பிரிஞ்சு போகிறதுக்காக ஒருத்தன் கல்யாணம் பண்ணுவாங்க? கண்டிப்பாக கிடையாது. ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும்னு தான் அவ்வளோ செலவு பண்ணி திருமணம் செய்கிறாங்க. ஆனால் பிரிந்து போகிறார்கள், முதலிரவிலே பிரிஞ்சிடுறாங்க. நிறைய கேஸ் போன 2023 மட்டும் 7 கேஸ் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, பேசினாங்க. அவங்களுக்கெல்லாம் நான் ஆலோசனை சொல்லி பரிகாரங்கள்லாம் சொல்லியிருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க படிப்படியாக எல்லாம் பேச ஆரம்பித்து இப்போது தம்பதிகள் அந்யோன்யமாக இருக்காங்க. ஸோ இதுக்கு திறனாய்வு செய்து இதுக்கு என்ன பரிகாரம்னு பார்க்கணும். ஏன்னா முதலிரவில் பிரிஞ்சிட்டா திரும்ப ஒன்று சேர மாட்டாங்க. ஏன்னா அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம். முதலிரவு என்பது தாம்பத்தியத்தின் முதல் துவக்கம். காலையில் கல்யாணம் பண்ணுறாங்க, அன்றே முதலிரவு இருக்கலாம். இல்லைன்னா நட்சத்திரம் நாட்கள்லாம் பார்த்து திதி கரண யோகம் எல்லாத்தையும் பார்த்து அடுத்த நாளோ நம்ம முதலிரவு ஒரு ஜோதிடர் ஃபிக்ஸ் பண்ணுவார். அப்போ அந்த நேரத்தில் தான் முதலிரவு நடக்கணும். ஏன்னா மனசு மனசு சேர்ந்தது ஒரு பக்கம், உடலும் உடலும் சேர்கின்ற நேரம் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், அற்புதமான நேரமாக இருக்கணும். அந்த நேரத்தில் சேரும்போது தான் ரெண்டு பேருக்குள்ள உடன்பாடு இருக்கும், ஒரு அந்யோன்யம் இருக்கும், ஒரு ஈடுபாடு இருக்கும். இல்லை என்றால் முதலிரவே கசக்கும், ஏன் உள்ளே போனோங்கிற மாதிரி ஒரு விரக்தியோடு அந்த ஆண்மகன் வெளியில் வந்துடுவான். அதன் பிறகு அவனுக்கு இஷ்டமே இருக்காது. அவனை கன்வின்ஸ் பண்ணி இந்த பிரச்சனைகள் என்னான்னு திறனாய்வு செய்து அவர்களுக்குள்ள பரிகாரங்கள் செய்து மன ஒற்றுமை ஏற்படுத்தி திரும்ப ஒரு இன்னொரு நாளிலே ஒரு திரும்ப ரெண்டாவது முதலிரவு செய்யலாம். இதை சாஸ்திரம் ஏற்றுக்கொள்கிறது. ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, பரிகாரம் இருக்குது. அதற்குரிய பரிகாரங்கள் சில விஷயம் இருக்குது. எல்லாத்தையுமே வெளிப்படையாக ஆன்லைனில் சொல்ல முடியாது. அதனால் தொடர்பு கொள்ளுங்கள், அதற்குரிய விஷயங்களை சொல்கிறேன். பெற்றோர்கள் செய்து மீண்டும் அந்த பெண்ணையும் மாப்பிள்ளையும் தாராளமாக வாழ வைக்கலாம். 100 ஆண்டு காலம் வாழ்வாங்க. ஏதோ சின்ன பிரச்சனைகள் தான் இருக்குது, அதை சரி செய்து விடலாம். எனக்கு பரிபூர்ண நம்பிக்கை இருக்குது. சில பேருக்கெல்லாம் ஆலோசனை சொல்லி நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. அடுத்த ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். இந்த மணமக்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று முருகப்பெருமானை நான் வேண்டிக் கொள்கிறேன். வாழ்த்துக்கள். வணக்கம்.